அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kumaran Thunai channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் கந்தர் அனுபூதி பாடல் அதனுடைய விளக்கத்தை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். கந்தர் அனுபூதி என்னும் நூல் அருணகிரிநாதர் என்பவரால் பாடப்பட்டது. அருணகிரிநாதர் 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த புலவர். இந்த நூலில் 51 பாடல்கள் உள்ளன. அனுபூதி என்னும் சொல்லினை அணு கூட்டல் பூதி என்று பிரிக்கலாம். அணு என்பது அனுபவம், பூதி என்பது புத்தி. இது அறிவின் பூரிப்பு. அனுபவ அறிவின் பூரிப்பே அனுபூதி. அருணகிரிநாதர் கிளி உடலுக்குள் இருந்து கொண்டு இந்த நூலை சொன்னார் என கூறுவர்.
கந்தர் அனுபூதி பாடல் 1. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியா அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. ஆடிவரும் குதிரையைப் போன்ற மயில் வாகனமே, வேலாயுதமே, அழகான சேவலே என்று துதி செய்து திருப்பாடல்களை பாடுவதையே அடியேனின் வாழ்நாட்பணியாக இருக்கும்படி அருள் புரிவீராக. கஜமுகாசுரன் எனப்படும் ஓர் அசுரன் பெரியதொரு யானையின் முகத்தையுடையவனாக தோன்றி விண்ணோர்களை பகைவர்களாக கருதி அவர்களை தேடிச் சென்றபோது போர்க்களத்தில் அவனை கொன்று அழித்த திரு விநாயகப் பெருமானின் சகோதரனாகிய கந்த பெருமானே. பாடல் 2. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீயலையோ, எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகாசுர பூபதியே. திருமுருக பெருமானே, விண்ணோர்களின் மன்னரே, உள்ள களிப்பும் கலக்கமின்மையும் அற்று பல்வகை யோக மார்க்க வழிகள் சம்பந்தமான பேச்சுக்களில் ஈடுபட்டு மகிழ்ச்சியை தருபவர் தேவரீர் ஒருவரே அன்றோ? எல்லா விதமான பந்தங்களும் யான் எனது எனப்படும் ஆணவ மலங்கள் அழிந்து தொலைவதற்குரிய மேலான ஆன்மீக உபதேசங்களை அடியேனுக்கு உபதேசித்து அருள்வீராக. பாடல் 3. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ, யானோ மனமோ என யாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. ஆறுமுக கடவுளே, பரம்பொருள் என்பது யாது? ஆகாயமோ நீரோ பூமியோ நெருப்போ காற்றோ ஞானத்தினால் அறியக்கூடிய பொருளோ ஓதப்படுகின்ற 4 வேதங்களோ நான் என்று சொல்லப்படுகின்ற சீவனோ மனமோ நீயே நான் நானே நீ என்று கூறி அடியேனை ஆட்கொண்டது தேவரீரோ?
பாடல் 4. வளைபட்ட கைமாதொடு மக்களெனும் தலைப்பட்டழியத் தகுமோ தகுமோ, கிளைப்பட்டெழு சூருரமும் கிரியும் தொலைப்பட்டுருவத்தொடு வேலவனே. வளையல் அணிந்த கைகளையுடைய மனைவியோடு மக்கள் என்று சொல்லப்படும் குடும்ப பந்தத்தில் அகப்பட்டு அடியேன் அழிந்து போவது நியாயமாகுமோ? அசுரர்களாகிய தன் சுற்றத்தினர் சூழ போரிடுவதற்கு எழுந்த சூரபத்மனின் மார்பையும் அவன் தன் சுற்றத்தினருடன் ஒளிந்திருந்த கிரவுஞ்ச மலையையும் தொலைத்து கொண்டு ஊடுருவி செல்லும்படியாக விடுவித்த வேலாயுதத்தையுடைய கந்த பெருமானே. பாடல் 5. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் ஒளிந்து ஒளிந்திலனே, அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. இவ்வுலக வாழ்க்கையை சார்ந்த பொய்யான காட்சிகளாலும் நம்பிக்கைகளாலும் பெரிய மாயை நீக்க வல்ல கடவுளான திருமுருகப் பெருமான் தன் 6 திருமுகங்களாலும் பல வழிகளில் உபதேசித்து அருளிய தத்துவங்களை அந்தோ மீண்டும் நினைவு கூர்ந்து சொல்லாமற் போய்விட்டேனே. வீடு, துணிமணி, மாதர்கள் ஆகியவற்றால் இறுதியில் பெரும் வருத்தத்தை தரும் பொய்யான இவ்வுலக மாயையில் அகப்பட்டு கொண்டு அதை உண்மை என்று நம்பி அடியேன் இன்னும் தயங்கி கொண்டிருக்கின்றேனே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.